சந்திரபாகா நதிக்கரையில் நிறைய பேர் நிற்கிறவாள்லாம் சிரிக்கிறா, இந்த மனுஷனுக்கு சப்பாத்தியை கூட காப்பாற்றிக்க துப்பு இல்லை. நாமதேவர் பின்னாடியே நாயை துரத்துறார். நிறைய பேர் அதை பார்த்து சிரிக்கிறாங்க, என்ன பைத்தியமா அந்த மனுஷன், நாய் சப்பாத்தியை கவிண்டு போயிடுத்து, ஒன்று கல் எடுத்து அடிச்சு விரட்டுவா, இதான் பண்ணுவோம், எதுக்கு இந்த மனுஷன் ஓடுறார், நாய் வாயில பிடிங்கி சாப்பிட போறாரு என்ன, சே இப்படி அவாவா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா. நாமதேவர் ஓடி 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 கடைசியில நாயை பிடிச்சு விட்டார். நாய் பயப்படுறது வள்ளுன்னு குலைக்கும் பொழுது அவர் வாயிலேருந்து இந்த சப்பாத்தி வந்து எடுத்து நாமதேவர் பிடிச்சு விட்டார். பிடிச்சது அப்படியே தடவி கொடுக்குறார், பயப்படாத பயப்படாத பயப்படாத, நான் உன்னை அடிக்க மாட்டேன், நான் உங்ககிட்ட சப்பாத்தியை பிடுங்க வந்தேன்னு பயப்படுறியா, இல்லை இல்லை வா அப்படின்னு சொல்லி நாயையும் தூக்கி இப்படி வச்சுண்டு அது சப்பாத்தியும் எடுத்துண்டு எந்த இடத்துல அவரோட தட்டு இருக்கோ அங்கே வந்தா வந்துட்டு உக்காந்துட்டு நாய் இப்படியே தடவி கொடுத்து மடியில் வச்சுட்டார். நீ வெறும் சப்பாத்தி சாப்பிட்டா வச்சுக்கோ, ஏன் ருச்சிக்காது இரு அப்படின்னு சொல்லி அந்த சப்பாத்தியை அப்படி விண்டு அந்த நெய் சர்க்கரை, சில இடங்களில் சப்ஜின்னு சொல்கிற அதோ காய், அதில் முக்கி ஆ இப்போ வாயை தர அப்படின்னு சொல்லி அது வாயில் ஊற்றுறார். பார்க்குறவா எல்லாருக்கும் பிரமிப்பாக இருக்குது. உடனே அதை சாப்பிட்டு எடுத்து உடனே தடவி கொடுத்தார், நல்லா இருக்கா, நீங்கள் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி திரும்பி அதை பிச்சு அதை எடுத்து வாயில் கொடுத்தார். நாய் கண்லேருந்து கண்ணீர் வருது. நிஜமாவே எல்லா ஜீவராசிகளுக்குமே அழுகை உண்டு, ஆனந்தம் உண்டு, சந்தோஷம் உண்டு, பயம் உண்டு. ஆகார நித்ரா பயமைத்து நானி. ஆகாரம், தூக்கம், அதாவது பசி, தாகம், தூக்கம், பயம், காமசுகம், இது எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டு. இப்படிதான் ஸ்லோகம் சொல்றது. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை மனுஷர்களுக்கும் அந்த ஜீவர்களுக்கும். அப்போ நாய் கண்ணே கண்ணீர் வழியும் தொடச்சி விடுறாரு. நான் அது அழாத அழாத, சந்தோஷமா சாப்பிடு, யாரும் உன்னை அடிக்க மாட்டான்னு அப்படின்னு சொல்லி அடுத்த வாய் ஊட்ட போறார். நாய் மறைஞ்சு எடுத்து இவர் இடுப்புல பாண்டுரங்கன் உட்கார்ந்துட்டு இருக்கான் மடியில.